ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாறன் வீரா சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். எப்படியாவது விஜயை வந்து கையங்கலமாக சிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மாறனும் வீராவும் ஒரு சதித்திட்டம் பண்ணுறாங்க. ஆனால் வீரா பண்ணின சதித்திட்டத்தை வந்து விஜய் கண்டுபிடிச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீரா உயிரோடு இருக்கிற வரைக்கும் இப்படி தான் பண்ணிட்டு இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு வீராவோட கதையை முடிச்சிருந்தாங்க. இதை கொஞ்சமும் எதிர்பார்க்காத மாறனும் குடும்பத்தாரும் எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து என்னெல்லாம் நடக்கிறது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மாறனையும் வீராவையும் தான் காட்டுறாங்க. அப்போ நவீன் வந்து தன்னுடைய தப்பை எல்லாத்தையுமே ஒத்துக்கிட்டுதாங்க. அது மட்டும் இல்லாமல் என் தங்கச்சிக்காக தான் நான் அந்த தப்பை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்த்தோம்னா அந்த வீட்டில் இருந்த நகை பணம் எல்லாத்தையும் திருப்பி கொடுக்குறாங்க. அப்போ திருப்பி கொடுக்கும்போது அவங்க சொல்கிறாங்க, இதெல்லாம் பண்ண சொன்னது யாரு தெரியுமா அப்படின்னு உண்மையை சொல்றதுக்காக வரும்போது அப்போ போலீஸ்காரங்க வந்து நீ பேசுனதெல்லாம் போறோம் வா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களை கூட்டிட்டு போயிருந்தாங்க. இதனால நவீன் வந்து யாரு நம்மள இந்த வீட்டுக்கு வர சொன்னாங்க அப்படிங்கிற உண்மையை வந்து சொல்லாமையே அவங்க போயிருந்தாங்க. அப்போ வந்து மாறனுக்கும் வீராவுக்கும் சந்தேகம் வந்துருது. இது எல்லாமே வந்து பண்ண சொன்னது வேற யாராவது இருக்கும், இந்த விஜய் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சந்தேகப்படுறாங்க. இந்த விஜய் இதுக்கு மேலே நம்ம சும்மா விட்டுட்டு இருக்க கூடாது அப்படின்னு சொல்லி நினைக்கவும் அடுத்து பார்த்தோம்னா நவீனோட தங்கச்சியை பாக்குறதுக்காக மாறன் வீரா அதுக்கப்புறமா குடும்பத்துல இருந்து எல்லாருமே போறாங்க. அப்ப நவீனோட தங்கச்சிக்கு வந்து ட்ரீட்மெண்ட்டுக்காக பணம் தேவைப்படுது. அந்த பணத்தை கொடுத்து அவங்க உதவி பண்றாங்க. இதனால நவீனோட தங்கச்சிக்கு வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்து அவங்க காப்பாத்திருந்தாங்க. அப்ப அவங்க கேட்குறாங்க, எங்க அண்ணன் எங்கன்னு சொல்லி கேட்கும்போது உடனே மாறனும் வீராவும் பொய் சொல்லியிருந்தாங்க. உங்க அண்ணன் வந்து வேலை விஷயமா வெளியூருக்கு போயிருக்கிறாரு, அதனாலதான் எங்களை அனுப்பியிருக்கிறாரு. உனக்கு என்ன உதவி வேணாலும் நீ எங்ககிட்ட கேளு, எங்களுக்கு ஃபோன் பண்ணு அப்படின்னு சொல்லுவோம். மாறன் வந்து சொல்றாங்க, இங்க பாரு, உனக்கு நவீன் மட்டும் அண்ணன் கிடையாது, நானும் ஒரு அண்ணன் தான், அதனால உனக்கு என்ன உதவினாலும் எங்களுக்கு ஃபோன் பண்ணி கேளு அப்படின்னு சொல்லவும் உடனே அவங்களும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா குடும்பத்துலேருந்து எல்லாருமே வந்து அவங்கள பார்த்துட்டு வீட்டுக்கு வந்துருந்தாங்க. இங்க பார்த்தோம்னா வந்து விஜயை தான் காட்டுறாங்க. விஜய் வந்து நினைக்கிறாங்க, நல்ல வேளையா கடைசி நேரத்துல அந்த நவீன் வந்து நம்மளை சிக்க வைக்காம போனான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்ப விஜயோட அம்மா சொல்றாங்க, என்ன இருந்தாலும் சரிதான், நம்ம எதுக்காக இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டோமோ அது கிடைக்காம போச்சுது அப்படிங்கிறாங்க. அதாவது இந்த வீட்டோட சொத்து பத்திரத்தை தான் வந்து அதுக்காக தானே அந்த சாமியார்னு சொல்லிட்டு அந்த நவீனங்க நீ வரவழைச்ச, ஆனா கடைசியில அது எதுவுமே நடக்காம போயிடுச்சு அப்படிங்கும்போது நீ வரமா நம்மளை வந்து மாட்டி விடாம போனானே அது பெரிய விஷயம் அப்படின்னு விஜய் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து விஜயோட அம்மா வந்து சொல்றாங்க, சரிடி எனக்கு கடைக்கு போய் கொஞ்சம் சாதனம்லாம் வாங்க வேண்டியது இருக்குது, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போகவும் எங்க பார்த்தோம்னா மாறனையும் வீராவையும் தான் காட்டுறாங்க. அப்போ வந்து வீரா சொல்றாங்க, இதுக்கு மேலேயும் இந்த விஜயோட ஆட்டத்தை நம்ம வந்து கண்டினியூ பண்ணக்கூடாது, இந்த ஆட்டத்தை இதோட நம்ம முடிச்சிடணும், இவளை கையங்குளமா நம்ம சிக்க வைக்கணும்னா நம்மளுக்கு சில ஆதாரம்லாம் தேவைப்படுது அப்படிங்கவும் அப்போ வி விஜயோட அம்மா வந்து வெளியே போறத மாறனும் வீராவும் பாக்குறாங்க. உடனே வந்து மாறனுக்கு ஒரு ஐடியா படுது. அப்போ அந்த ஐடியாவை வீரா கிட்ட சொல்லவும் இது கேட்டதுமே டேய் நல்ல ஒரு ஐடியா சொன்னடா அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க விஜயோட அம்மா வந்து ரோட்ல நடந்து வந்துட்டு இருக்கவும் அப்போ போலீஸ் வண்டி தான் வருது. வந்ததுமே அவங்கள வந்து அதாவது நிறுத்துதாங்க. உடனே ஐயோ இவங்க எதுக்காக நம்மளை வந்து பிடிக்கிறதுக்காக வந்திருக்கிறாங்க, ஏற்கனவே இவங்ககிட்ட தப்பிச்சு தானே நம்ம அங்கே போனோம், இப்போ கைங்குளமாக நம்ம சிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்கேருந்து தப்பிக்கிறதுக்காக போகும்போது அவங்கள வந்து தூக்கிட்டு வந்துருந்தாங்க. உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் எங்ககிட்டயே நீ வந்து தப்பிக்கிறதுக்காக இருப்ப அப்படின்னு சொல்லவும், அடுத்து பார்த்தோம்னா அவங்க வந்து
ஐயா நான் எந்த தப்புமே பண்ண மாட்டேன், அம்மா என்ன எதுக்காக ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போகாமல் இந்த குடோனில் வந்து அடைச்சி வச்சிருக்கிறீங்க, தயவு செய்து என்னை விட்டுருங்க, நான் உங்களுக்கு தப்புலாம் பண்ண மாட்டேன் அப்படிங்கும்போது, இங்கே பாரு உன்னை ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போகாமல் இங்கே அழைச்சிட்டு வந்ததுக்கு காரணம் என்ன தெரியுமா, நீ வந்து பணத்தை கொடுத்துட்டேன்னா நான் வந்து உன்னை விட்டுருவேன் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே அவ்வளோதானா, பணம் வேணும்னா என் பொண்ணுக்கிட்ட கேளுங்க, அவள் எவ்வளோ நாளும் தருவா அப்படின்னு சொல்லவும், அப்படியா உன் பொண்ணுக்கிட்ட அவ்வளோ பணம் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது இங்கே பார்த்தோம்னா மாறனும் வீராவும் அந்த இடத்துக்கு வந்துருந்தாங்க. இது எல்லாமே வந்து அவங்களுடைய செட்டப்பாக தான் இருந்துட்டு இருக்குது. எப்படியாவது விஜயை கையங்கலமாக பிடிக்கணும்னு சொல்லிட்டு தான் அவங்க இந்த மாதிரிக்கெல்லாம் செட் பண்ணி செட் பண்ணுதாங்க. அது மட்டும் இல்லாமல் விஜய் எப்படியும் வந்து தன்னுடைய அம்மாவை காப்பாற்றுறதுக்காக பணத்தோட வருவா, அப்போ நம்ம வந்து இவளை வீடியோ எடுத்துடணும், அது வந்து நம்ம ஒரு ஆதாரமாக வச்சுக்கிட்டு இவளை கையும் களவுமா நம்ம வந்து பிடிச்சு கொடுத்துட வேண்டியது அப்படின்னு சொல்லிட்டு தான் மாறனும் வீராவும் திட்டத்தை போடுறாங்க. அதே மாதிரி பார்த்தோம்னா விஜயோட அம்மா வந்து விஜய்க்கு ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ விஜய் கேட்குறாங்க, அம்மா நீ கடைக்கு தானே போறேன்னு போன, எதுக்காக வந்து நீ ஃபோன் பண்ணுற, அதுவும் வேற ஒரு நம்பராக இருக்குது, நீ போய் எவ்வளோ நேரம் ஆகுது, இன்னுமா வராமல் இருக்கிற அப்படிங்கும்போது, இங்கே பாருடி என் நிலமை தெரியாமல் நீ வந்து பாட்டுக்கு பேசிகிட்டு இருக்காத, நான் பேசுறத கொஞ்சம் காது கொடுத்து கேளு அப்படிங்கும்போது, என்னம்மா சொல்கிற அப்படிங்கிறாங்க. என்ன வந்து இந்த மாதிரிக்கு அவங்க தூக்கிட்டு வந்துட்டாங்க அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே வந்து விஜய் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே பார்த்தோம்னா அந்த அதிகாரி மாதிரிக்கு இருக்கிறாங்களா, அவங்க வந்து ஃபோனை வாங்கியிருந்தாங்க. இங்கே பாரு உங்கள் அம்மாவை நான் விடணும்னா
நாங்கள் கேட்குற பணத்தை கொடுத்துரு, நாங்கள் வந்து உங்கள் அம்மாவை விட்டுருதோம் அப்படின்னு சொல்லவே, இது கேட்டதுமே ஐயோ எங்கள் அம்மாவை நீங்கள் எதுவும் பண்ணிடாதீங்க, நீங்கள் கேட்ட பணத்தெல்லாம் நான் கொண்டுட்டு வந்துடுது அப்படின்னு சொல்லவோ சீக்கிரமாக கொண்டுட்டு வா அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா விஜயும் வந்து பணத்தை எடுத்துட்டு அவங்க நேராக அவங்க சொன்ன இடத்துக்கு வந்துருந்தாங்க. வந்ததுமே இந்த இடம் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே பார்த்தோம்னா விஜய் வந்து அவங்க அம்மா வந்து பார்த்துருந்தாங்க. அங்கே பார் விஜய் நான் அங்கே தான் இருக்கிற அப்படின்னு சொல்லவும் உடனே விஜய் ஓடி வராங்க. ஐயோ தயவு செய்து எங்கள் அம்மா விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அந்த பணத்தை நகையும் கொடுக்கவும் இது எல்லாத்தையும் வந்து மாறணும் வீராவும் வந்து வீடியோ எடுத்துட்டு இருக்கிறாங்க. நம்மளுக்கு சரியான ஒரு ஆதாரம் கிடைச்சிட்டு இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்துட்டு இருக்கிறாங்க. அப்போ உடனே அந்த அதிகாரி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, இங்கே பாரு உங்ககிட்ட இருக்கிற பணம் நகை எல்லாமே எங்களுக்கு வேணும், எவ்வளோ வச்சிருக்குன்னு ஒழுங்க மரியாதை சொல்லு அப்படிங்கும் போதே திடீர்னு பார்த்தோம்னா போலீஸ் வண்டி சவுண்டு கேட்குது. ஐயோ உண்மையான போலீஸ் வந்துட்டாங்க போலுக்கு அப்படிங்கவும் இது கெட்டதுமே விஜய் வந்து சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. எனக்கு தெரியும் நீங்க எல்லாம் மாறு வேஷம் போட்டுட்டு தானே வந்திருக்கிறீங்க, நான் சந்தேகப்பட்டது உண்மையா போச்சு அப்படின்னு சொல்லவும், அடுத்ததா பார்த்தோம்னா அவங்க விஜய் வந்து தன்னுடைய ஆட்கள் எல்லாம் வந்திருக்கிறாங்க. அவங்க நாலஞ்சு பேர் வந்ததுமே இவங்களுக்கு அவங்களுக்கு சண்டை நடந்துட்டு இருக்குது. உடனே விஜய் வந்து அவங்க அம்மாவை வந்து கயிறு வச்சு கட்டி வச்சிருக்காங்களா அதெல்லாம் வந்து கழட்டி எடுக்கிறாங்க. உடனே வந்து விஜய்கிட்ட வந்து அவங்க அம்மா கேட்குறாங்க, அப்போ இவங்க உண்மையான போலீஸ் கிடையாது அப்படிங்கும்போது, இவங்க உண்மையான போலீஸ் கிடையாதுமா, இது எல்லாம் வந்து இவங்க போட்டு திட்டம் தான் அப்படின்னு சொல்லவும், யார் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போதே மாறனும் வீராவும் வந்து இது எல்லாத்தையும் வந்து வீடியோ எடுத்துட்டு இருக்கும்போது வா அவங்களே அடிக்கிறதுக்காக ஆள் வந்துருந்தாங்க. இந்த இருக்காங்களே இது எல்லாம் இவங்க ரெண்டு பேரும் போட்டு திட்டம் தான் அம்மா, நம்மள கையும் களவுமா பிடிக்கணும்னு சொல்லிக்கிட்டு இவங்க தான் அந்த மாதிரிக்கு பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கவும் இது கிட்டதுமே விஜயோட அம்மா அதிர்ச்சி அடையாங்க. ஐயோ என்னடி இந்த மாதிரிலாம் நடந்துட்டு இருக்குது, இதை நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலையே அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க தப்பிச்சு ஓடுறாங்க. அடுத்து பார்த்தோம்னா
ஒருத்தர் வந்து கையில் அந்த பொருளை வச்சிருக்கிறாரு. டேய் பார்த்துட்டு இருக்காதடா, அதை வச்சு ஷூட் பண்ணுடா அவன் அப்படின்னு சொல்லவும் அப்போ மாறனை வந்து ஷூட் பண்றதுக்காக வராங்க. அப்போ வீரா வந்து பார்த்துருந்தாங்க, ஐயோ மாறனை ஷூட் பண்றதுக்காக வாராங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு அடுத்து பார்த்தோம்னா வந்து வீரா வந்து குறுக்க விழுந்துருந்தாங்க. அதே நேரத்துல இவங்க விஜய் கையிலேயே வந்து அந்த பொருளை வச்சிருக்கிறாங்க. அப்ப யாரு ஷூட் பண்ணாங்கன்னே தெரியல. ஆனால் மாறனை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு வீரா போய் குறுக்க விழுந்துடவும் வீரா மேலே அந்த இது பட்டுருது. பட்டதுமே வீரா வந்து அப்படியே துடி துடிச்சு கீழே விழுந்துருந்தாங்க. இது கொஞ்சமே எதிர்பார்க்காத மாறன் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ வீரா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கத்தவும் அடுத்து பார்த்தோம்னா விஜய் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ நம்ம மாறனோட கதையெல்லாம் முடிக்கிறதுக்காக இருந்தோம், வீரா மேலே பட்டுருச்சுதே, இப்போ யாரை நம்ம ப அதாவது ஷூட் பண்ணணும்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து கொஞ்சம் பதட்டமாயிருந்தாங்க. உடனே சரிடா நீங்கள் இங்கேருந்து எல்லாரும் கிளம்புங்க அப்படின்னு சொல்லவும் எல்லாருமே அங்கேருந்து தப்பிச்சு போயிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா விஜய் வந்து அவங்க அம்மா கிட்ட சொல்றாங்க, இங்கே பாருமா, இங்கே நடந்த விஷயம் நம்மளுக்கு எதுவுமே தெரியாத மாதிரிக்கு நம்ம இங்கிருந்து கிளம்பி போயிடணும் அப்படின்னு சொல்லவும் ஆமாண்டி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போறாங்க. ஆனாலும் அவங்க பயந்துட்டே இருக்கிறாங்க. எங்க பாரு நம்மளை தான் அந்த மாறனும் வீராவும் பார்த்துட்டாங்களா, இப்போ என்ன பண்றதுக்கு தெரியல அப்படிங்கும்போது நீ ஒன்றும் பயப்படாதம்மா, நீ வாமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிருந்தாங்க. அடுத்தவங்க பார்த்தோம்னா மாறன் வந்து வீரா வீரான்னு சொல்லி அவங்க கத்திட்டு இருக்கவும் வீரா வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கண்ணை வந்து மூடுற மாதிரி இருக்குது. இதனால வந்து மாறனுக்கு என்ன பண்றதே தெரியல. உடனே வந்து வீராவை ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போகணும்னு சொல்லிட்டு அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போறாங்க. ஆனா வீ வீரா வந்து அப்படியே தூங்குன மாதிரிக்கு நடந்திருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா வீராவை ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போனதுமே என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ வந்து மாறன் வந்து சொல்றாங்க இந்த மாதிரி நடந்து போச்சு அப்படின்னு. உடனே வந்து அவங்க சொல்றாங்க, இல்லை இந்த மாதிரி கேஸ் எல்லாம் நாங்கள் வந்து அட்மிட் பண்ண மாட்டோம், நீங்க போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க அப்படிங்கவும், சார் நான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன், ஃபர்ஸ்ட் என் பொண்டாட்டியை காப்பாத்துங்க, அவ உயிருக்கு ஆபத்தான நிலைமையில இருக்கிறா, தயவு செய்து நான் சொல்றதை கேளுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு மாறன் வந்து அழுதுட்டு இருக்கவும் உடனே சரின்னு சொல்லிட்டு அவங்களும் ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்காக போறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மாறனையும் வீராவையும் போய் ரொம்ப நாள் ஆகி போச்சு, ஆளை காணல அப்படின்னு சொல்லிட்டு வள்ளி வந்து ஃபோன் பண்ணவும் அப்போ மாறன் வந்து ஃபோனை அட்டன் பண்ணிட்டு இந்த விஷயத்த சொல்றாங்க. இது கேட்டதுமே குடும்பத்தில் உள்ள அவ்வளோ துடிச்சு போயிருந்தாங்க. எல்லாரும் ஓடோடி வராங்க.